அடிங்கிறது நிச்சயம், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. அது சின்ன அடியா, லைக் வைஸ் ஒரு சின்ன பெரம்புல விழுல அடியா, இல்லை ஒரு பெரிய ராடு ஒரு அடிச்ச அடியில மண்டை ஓப்பன் ஆகி லெவலுக்கு நம்மளோட உயிரையே பறிக்கிற அடியா அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்கான ஒரு பிளேஸாக பார்க்குறேன். நம்மளைய நோக்கி ஒரு நல்ல பெரிய ஜாயிண்ட் ஒரு ராடு வருது, அதை அடிச்சிச்சுன்னா நம்ம அவ்வளோதான், ஆள் காலி. அதை அடிச்சிடக்கூடாதுன்னா என்னென்ன டெக்னிக்ஸ் நீ ஃபாலோ பண்ணி அதுலேருந்து உன்னை சேஃப்கார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒன்று சொல்லி தந்தா தானே அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஒரு இடத்துல வந்து நிற்க முடியும். அப்போ அதுக்கு எங்க என்ன சொல்லணும், இந்த விஷயங்கள் வந்து அடிபட்டவங்கனால, அத்தனை வலிகளை தாங்கி வந்தவங்கனால, எல்லாரும் கிட்டத்தட்ட மரண தருவாயிலையும் 10 பேர் போயிருப்பாங்க. ஒரு சிலருக்கு அது மேம்போக்கா கடந்து வந்திருப்பாங்க, ஒரு சிலர் பக்கத்துல நின்று பார்த்துருப்பாங்க. பார்த்தவங்க, பேசினவங்க அவங்கெல்லாம் வந்து third opponent, I mean third பர்சனாக தான் வருவாங்க. நடந்தவங்க சொன்னா, நடந்ததை சொன்னா எப்படி இருக்கும்? அப்போ சதீஷ் சார் அவருடைய ஷேரிங்ஸ் எல்லாமே வந்து நாலேஜ் டிரான்ஸ்ஃபர்ன்றதை தாண்டி எக்ஸ்பீரியன்ஸ் டிரான்ஸ்ஃபர்.